Third sum, y is equal to x plus 3. X belongs to 0, 1, 2, 3, 4, 5. So இங்கே மதிப்பகம் வீச்சகம் கேட்டிருக்காங்க. மதிப்பகம் வீச்சகம் இங்கிலீஷில் டொமைன் அண்ட் ரேஞ்ச். ஸோ டொமைன்ங்கிறது எக்ஸ் தான். ஸோ ஆல்ரெடி எக்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க, மதிப்பகம் கொடுத்துட்டாங்க. நம்ம வீச்சகம் தான் கண்டுபிடிக்கணும், அதாவது ரேஞ்ச் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். So y is equal to x plus 3. இந்த மாடல் சம் இல்லை எப்போதுமே நம்ம எக்ஸ் வேல்யூவை தான் எடுத்து அப்ளை பண்ணணும். நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது ஒய் தான், ஒய் தான் range. So first 0, so 0 plus 3 3, 1 plus 3 4, then 2, 2 plus 3 5, then 4 plus 3, sorry 3 plus 3 6, 4 plus 3 7, then 5 plus 3 8. So நமக்கு வேணுங்கிறது ரேஞ்ச். ஸோ தமிழில் வீச்சகம். ஸோ வீச்சகம் அப்போ என்ன வந்துடும், ஃபைண்ட் அவுட் பண்ண ஆன்சர் 3 4 5 6 7 8. ஸோ இந்த மாடலில் ஒய்னும் கொடுக்கலாம், எஃப் ஆஃப் எக்ஸ்னும் கொடுக்கலாம். ஒய்னு கொடுத்தாலும் எஃப் ஆஃப் எக்ஸ்னு கொடுத்தாலும் சேம் ப்ரொசீஜர் தான். எப்பயுமே நம்ம எக்ஸை தான் அப்ளை பண்ணுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸை அப்ளை பண்ணி ஒய் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம்.